கோழி வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி இந்த பதிவை போட்டிருப்போம். கோழிகளுக்கு தீவன செலவை கம்மி பண்ணுறதுக்காகவே நம்ம ஒரு ஏரியாவில் காய்கறியை வேஸ்ட்டு, பழ வேஸ்ட்டு, நம்மளுக்கு என்ன வேஸ்ட்டு எது கிடைக்குதோ அதில் வந்து நம்ம இதில் வந்து அப்படியே முழுசாக போட்டுருவோம். கோழிகள் நல்லா விரும்பி சாப்பிடும் ஒரு ரெண்டு நாளைக்கு. அதிகமாக அந்த கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலை இதில் வந்து அதிகமாக ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூடை மூணு மூடை வாரத்தில் ஒரு நாள் நம்ம போடுவோம் கோழிகளுக்கு. நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா கொத்தி விரும்பி நல்லா சாப்பிடும். நம்ம தீவனத்தட்டு கழுவுற தண்ணி, வேஸ்ட்டாகிற தண்ணி எல்லாமே இது மேலே டெய்லி தெளிச்சு விட்ருவோம் சாயங்கால டயத்தில். அது வந்து ஒரு ஈரப்பதத்தோடையே இருக்கும். அது ஒரு ரெண்டு நாள் கழித்து மக்கி புழு வைக்க ஆரம்பிச்சிருது. அந்த வெள்ளை புழு கோழி குஞ்சுகளுக்கு தேவையான புழுக்கள்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருது. இது என்ன ஒரு மைனஸ் பாயிண்டாக, கோழி குஞ்சுகள்னால அந்த புழுவை சாப்பிட முடியுதா என்னென்னு ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது. பெரிய கோழிகளுக்கு ஓகே, நல்லா சாப்பிட்றது, வெளி மேய்ச்சலுக்கு போயிடுது. நம்ம பெரிய கோழிகளுக்கு தீவன செலவை கம்மி பண்ணுறாப்புல வந்துடுது. ஆனால் சின்ன குஞ்சுகள் வந்து அந்த அளவு ஏற எடுக்க மாட்டேங்குது. அப்போ இதை வந்து நம்ம தனியாக அடைச்சி போட்டு நம்ம அதுகளுக்கு இரை கொடுத்துக்கிட்டு வர்றோம். நம்மளும் அதை கிளச்சி அதுக்குள்ளே புழுவை எடுத்து கொடுக்க முடியுமான்னு பார்த்தா நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. சரி, நம்ம அடுத்து புழு உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன ஒரு ஐடியா நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். யதார்த்தமாக நம்மளுக்கு வந்து சிக்கினது தான் இப்போ புழு நான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள், இந்த வீடியோவில் காமிப்பேன். இந்த பலாப்பழ வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஓரத்தில் போட்டு வச்சுருந்தோம். அதே மட்டும் நம்மளும் அதை டெய்லியும் அந்த அதுக்கு மேலே தண்ணி தெளிச்சுட்டு வந்தோம். இப்போ எல்லா பலாப்பழத்துக்கு அடியிலையும் புழு இருந்ததுன்னு கேட்டால் கிடையாது, எல்லாத்துலேயுமே இந்த எறும்பு கூடு கட்டி இருந்துச்சு. இப்போ ஒரே ஒரு பலாப்பழ இதில் மட்டும் நல்ல இவ்வளோ புழு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து எறும்பு போகாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். இதே புழுவை வந்து நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணி கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சோமாக்கும் கோழி குஞ்சு க்ரோத்து நல்லா வளர்ச்சியில் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்த குஞ்சே வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு மேலே ஒன்றரை மாதத்துலேயே தாய் பிரிச்சு விட்டுருச்சு. அப்போ வந்து சரியான க்ரோத்து ரெண்டு மாதத்துக்குள்ள க்ரோத் வந்து கிடையாது. நம்ம நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் அடைச்சி போட்டு வளர்த்தோம். அடுத்து திறந்து விட்டு வெளி மேய்ச்சலுக்கு போவோம், கோழியை கூட்டிகிட்டு போகணுன்னு பார்த்தோமாக்கும் கோழி பிரித்து விட்டுருச்சு. இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே தான் ஆவிக்கிட்டு நிற்கிது. நம்ம செட்டு போட்ட ஏரியாக்குள்ளே தான் எல்லாம் ஆகுது. வெளி மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ வந்து நம்ம இவ்வளோ புழு வந்து அந்த ஒரே ஒரு சின்ன பீஸில் வந்து கிடச்சிருக்குது. இப்போ நம்ம வந்து ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம இதில் வந்து செலவே இல்லாமல் புழு உற்பத்தி அதிகமாக பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் உற்பத்தி பண்ணிட்டேனாக்கும் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து அது எப்படி பண்ண எப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஐடியா வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து பதினெட்டு குஞ்சுக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம இதுக்கு முன்னால் இறக்கி விட்டது நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளமே எல்லாமே இறந்து போயிருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ இதில் ஒரு என்ன கூத்து நடந்திருக்குன்னா, இந்த கோழியை பார்த்தோம். இந்த கோழி பாருங்கள், இது நம்ம அடை வைக்காமல் ரெண்டு நாளாக சும்மா மேலேயே கிடந்துச்சு, அடை வைக்க கிடையாது. ரெண்டு மாதத்துக்கு ஆனதுக்கப்புறம் கோழி கொஞ்சம் கூட்டிக்கிட்டு லாவ ஆரம்பிக்குது. இப்போ நம்ம போட்ட புழு எல்லாத்தையும் நல்லா வேகமாக நல்லா பொறுக்கி நல்லா சாப்பிடுது. நம்ம இன்னமும் அதிகமாக புழு உற்பத்தி பண்ணி கொடுப்போம். இந்த இந்த வீடியோவில் இது கரெக்டாக பாருங்கள், எவ்வளோ புழு இருக்குன்னு பாருங்கள். அதே ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்ம போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் தூக்கி பார்த்தேன், எவ்வளோ புழு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு பீஸில் மட்டும்தான் நம்மளுக்கு புழு இருந்துச்சு, மற்ற எந்த பீஸ்லையுமே நம்மளுக்கு புழு இல்லை. என்ன காரணம்னா எல்லாத்துலேயுமே எறும்பு கூடு கட்டி இருக்குது. கண்டிப்பாக எறும்பு போகாத அளவுக்கு என்ன செய்யலாம்னு ஒரு யோசனை பண்ணி ஒரு ஐடியா போட்டு நம்ம அடுத்த வாரம் ஒரு வீடியோ போடுவோம்.